நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ப்ரோ கபடி லீகோட பதினோராவது சீசன் பிளே ஆஃப் ரேஸ் சூடு பிடிக்குது. இன்றைய போட்டிகள் யோதாஸ் மற்றும் பல்டன்ஸ் இரண்டு அணிகளுமே இதுவரை மோதுனதுல ஆறு வாட்டி வெற்றி பூனே பக்கம், ஆறு வாட்டி வெற்றி யூபி பக்கம். அந்த ஏழாவது வெற்றி யார் பக்கம் டிஎன்ஆர்?
இங்க எல்லாமே வந்து சரிசமமா இருக்கு. இந்த சீசன்ல முதல் முறை மோதின போது twenty nine all, nothing to separate the two teams. ஆனா இன்னி போட்டியில ஜெயிக்கிறவங்களுக்கு பெரிய பரிசு காத்திருக்குங்க. ஆஹா, பாயிண்ட் வந்திருக்கா, வெளில போயிருக்காரா ஷிந்தே?
ஒரு trailer இந்த முதல் ரெய்ட்லயே நமக்கு போட்டு காட்டியிருக்காங்க இந்த ரெண்டு டீம்ஸுமே.
U P Yoddhas.
சூப்பர்பான டிஃபென்ஸ், செம டேஷ்.
மகேந்தர் அவரை பத்தியா சொல்லிக்கிட்டு இருந்தோம், லெஃப்ட் கவர் கொஞ்சம் வீக்கா இருக்காங்கன்னு. ஆனா தனியா தள்ளி இருக்காருங்க. புல்டோசர்ங்கிற பேருக்கு பொருத்தமான tackle dash from Mahender of U P.
But இங்க ரைட் டிஃபென்ஸ் முதல் பாயிண்ட் புனேரி பல்டனுக்கு கிடைச்சிருக்கு. டிஃபென்ஸ் அந்த சம்பாதிச்சு கொடுத்திருக்காங்க.
Raider out, one point Puneri Paltan.
டாக்கிள் பாயிண்ட்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிருக்காங்க புனேரி பல்டன். ககன கவுடா பெஞ்ச்ல
கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்குங்க. அமன் பிடிச்சாரு. அமன் வந்து ரெண்டு மூணு போட்டிகளா இல்ல லெஃப்ட் கார்னர்ல. அங்க மோஹித் இருந்தாரு. அப்புறம் அதுலயே கொஞ்சம் சஃபர் ஆயிருந்தாங்க Puneri Paltan.
Do or die raid, Puneri Paltan.
அவர் திரும்ப வந்தது பெரிய பூஸ்ட் அவங்களுக்கு.
போனஸ் வாய்ப்பு இருக்கு. கருப்பு லைன் தாண்டி ஒரு கால், காத்துல ஒரு கால், கரெக்டா போடணும். நேரம் போக போக ரேடர் மேலதான் பிரஷர் அதிகரிக்கும். அந்த பிரஷர்ல மாட்டிருக்காரு. எஸ், மாட்டிருக்காரு. ஒரு சூப்பரான ஜம்ப் அங்க போட்டிருந்தாலும் வாஸ் not enough.
Raider out, one point U P Yoddhas.
மற்றும் ஒரு பாயிண்ட் யூபிக்கு.
அங்க போயிட்டு சுமித் எப்படி பிடிச்சாரு பாருங்களேன். அது அப்படியே ஒரு ரெஸ்லிங் மூவ் மாதிரி இருந்ததுங்க. அப்படியே மேட்ல பெரட்டிட்டாரு, ஜம்ப் பண்ணாரா. ஹிதேஷ் தான் அதை இனிஷியேட் பண்ணது. பிடிச்சது ரைட் கார்னரு, கம்ப்ளீட் பண்ணது லெஃப்ட் கார்னர் சுமித்துங்க. ஒரு கலெக்டிவ் ஒர்க் ஒர்க் தாங்க.
Excellent excellent start U P Yoddhas தற்போது. அண்ட் அவங்களோட ரேடர்ஸ் ஒரு பெரிய ஆசெட்டா இருந்திருக்காங்களே டிஎன்ஆர் ஃபார் யூபி.
அப்சல்யூட்லிங்க. அதுவும் ககன் கவுடா அருமையா ஆடி இருக்காரு. பவானி ராஜ்புத் சொல்லிட்டு இருக்கும்போது அவுட் ஆயிருக்காரு. மக்களே, இந்த போட்டியில யூபி யோதாஸ் ஜெயிச்சா நாலாவது இடத்துல இருந்து இரண்டாவது இடத்துக்கு போவாங்க.
Raider out, one point Puneri Paltan.
புனேரி Paltan ஜெயிச்சா எட்டுல இருந்து நாலு. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் போட்டி. இங்க பவானி அவுட்டு.
ரெண்டு ஸ்டார் ரேடர்ஸ். பட் இங்க பவானி ரஸ்புத் அவுட் ஆனது எப்படி? எல்லாருமே சேர்ந்து அந்த டிஃபென்ஸ்ல கொண்டு வந்த அந்த டைமிங், அந்த கோஆர்டினேஷன் அதான் அந்த வெற்றிக்கு காரணமாக இருந்தது.
ஷாக்லு இல்லையே, போன சீசன் அவர் வந்து கலக்கலா நின்றுட்டு இருந்தாரு. இங்க ஒரு ஈஸி பாயிண்ட் கொடுத்தது அஷு சிங்.
அவசரப்பட்டுட்டார். அட்வான்ஸ் டாக்கிள், ஆங்கிள் ஹோல்டுக்கு முயற்சி.
One point Puneri Paltan.
பட் அதுல இருந்தும் சர்வசாதாரணமா தப்பிச்ச Akash Shinde அவர் அவரோட ரேட் பாயிண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிருக்காரு.
Jersey number forty-four out.
அருமையான எஸ்கேப்.
எங்க ஆஷு சிங் வந்து ரைட் கவர் ஆங்கிளே சரியில்லையே, அங்கே நீங்க பிடிக்கவே முடியாது. அதுவும் advance tackle, tall raider Akash Shinde.
இங்க டிஃபென்ஸ்ல பாயிண்ட்ஸ் இல்ல, மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு ககனா கவுடா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவுட் ஆகி திரும்ப ரிவைவல்ல உள்ள வந்த பிளேயர் மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்திருக்காரு யூபி யோதாஸுக்காக.
Please.
இங்க சந்தேகமே கிடையாது, யூபி யோதாசுடைய ஸ்டார் ரைடர் ககனகவுடா. அங்க ஹெச்பி ரேசர் ஜென்சிக் சூப்பர் ரைடா சார்? மூணா?
Three point U P Yoddhas.
Yes, it is a super raid. கலக்கி இருக்கிறாரு ககன் கவுடா. What a ரைடுங்க.
கொஞ்சமா மொமெண்டம் பூனே பக்கம் வருது அப்படின்னு நினைக்கிற சமயத்துல அந்த மொமெண்டத்தை உடைச்சிருக்காரு. யாரையெல்லாம் தூக்கி இருக்காரு பாப்பாப்பா.
அமன் அவுட்டு.
மோஹித் கோயாத் அவுட். அதுக்கப்புறம் சங்கேத் சாவந்த். எப்பா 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 இங்க பாயிண்ட் எடுத்திருக்காரு பங்கஜ் மொஹித்தே. பதிலடிங்க. மல்டி பாயிண்ட் ரேட் இல்ல, ஒரு பாயிண்ட். இங்க பவானி, அற்புதம் பவானி பாஞ்சிருக்காரு. பவானி ராஜ்புத்.
பவானி ராஜ்புத் அவரோட அந்த ஹைட் அட்வான்டேஜ் எந்த அளவுக்கு இருக்கு. இன்ஃபேக்ட் இந்த கன்ஃபியூஷன் எதுக்குன்னா எவ்வளவு பாயிண்ட்ஸ், ரெண்டு பாயிண்ட் ஒரு பாயிண்டான்ற கன்ஃபியூஷன் தான்.
கிக்கு படல நினைக்கிற சங்கேத் சாவந்த் மேல. ஆனா அதுக்கப்புறம் டேஷுக்கான முயற்சி, புதுசா வந்த சத்யப்பா மாட்டி தான் அவுட்டா இருக்காரு.
Raider safe one point U P Yoddhas. Jersey number fifty out.
So உள்ள வந்திருக்கிற ரைடர் ஆகாஷ் ஷிண்டே ஒரே ஒரு பாயிண்ட் தான் எடுத்திருக்காரு. இப்போ போனஸ் மட்டும் ட்ரை பண்ணிட்டு போகலாம், இல்ல எம்டி ரேட் கூட போகலாம். ஏன்னா திரும்ப போகும்போது சூப்பர் டாக்கிள்கான வாய்ப்பு. அவுட் ஆயிருக்காருங்க, அவுட் ஆயிருக்காரு. அவசரப்பட்டுட்டாரோ, பாக் லைனை மட்டும் தாண்டி திரும்ப போகிற சமயத்துல அவுட் ஆயிட்டு போறாரு ஆகாஷ் ஷிண்டே.
Raider out one point U P Yoddhas.
இழுத்துட்டு போயிடுவாருன்னு நினைச்ச ஹைட் இருக்கு ஆகாஷ் ஷிண்டேக்கு. ஆனா நல்ல டேக்கிள்ங்க. பிடிச்சது Sumit, leading from the front captain. பக்கத்துல தான் இருக்குன்னு நினைச்ச மிட்லைன் இல்லைங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. மக்களே, புனேரி பல்டனுக்கு இது இரண்டாவது home match.
Super tackle situation, ரெண்டு பேருமே சேர்ந்து டாக்கிள் பண்ண முடிஞ்சதுன்னா ரெண்டு பாயிண்ட் வரும். முக்கியமா ஆல் அவுட்டை தவிர்க்கலாம். ஆஹா, சான்செல் இல்லைங்க. என்ன ஒரு ரெய்டு, என்ன ஒரு power.
One point U P Yoddhas.
Bhavani Rajput தொட்டதெல்லாம் பொன்.
Jersey number twenty out.
தொடர்ச்சியாக ரெய்டுக்கு போய் தொடர்ச்சியான பாயிண்ட்ஸை எடுத்திருக்காரு பவானி.
விஷ்ணு வந்து யூபி முடிவு பண்ணிட்டாங்க, நம்மளோட ரெண்டு ரைடர்ஸ் ககன், அதுக்கப்புறம் பவானி. இங்க ஆல் அவுட் வந்திருக்குது, முடிச்சிட்டாங்க UP.
Raider out. Bonus point Puneri Paltan.
ஒரு நல்ல momentum ஆட்டம் ஆரம்பிக்கும் போது இருந்த Puneri Paltan அந்த மொமெண்டத்தை இழந்திருக்காங்க, all out ஆயிருக்காங்க.
Puneri Paltan all out one post three points U P Yoddhas. All in Puneri Paltan.
அதுக்கு மூணு புள்ளிகள் யூபி யோதாஸ் பக்கம். அந்த லீடை அதிகப்படுத்தி இருக்காங்க. ஆறு பதினாலு அப்படின்ற வித்தியாசம் ஸ்கோர்ல நம்ம பார்ப்போம். இல்லைங்க, வெளில ஆக்சுவலா நீங்க சொன்ன மாதிரி அஜித்தை கொண்டு வர வேண்டிய நேரம் ஆக்சுவலா ரொம்ப லேட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். செகண்ட் ஹாஃபுக்காக வெயிட் பண்றாங்களோ?
முன்னாடியே பண்ணணும், அதை செஞ்சு பார்க்கணும். அப்பா மச் நீடட் பாயிண்ட்டுங்க. நாலு டிஃபெண்டர்ஸ் இருக்கிற போது ரைட் பண்றது கஷ்டம்.
Raider out one point Puneri Paltan.
அங்க ஒரு டேக்கிள் பாயிண்ட் கிடைச்சிருக்கு புனேரிக்கு.
இப்போ இருக்கிற சிச்சுவேஷன்ல யூபி யோதாஸ் இன்னும் நிறைய மத்த ரேடர்ஸை பயன்படுத்தணும் தான் நான் ஃபீல் பண்றேன். இந்த மாதிரி எப்படி தவறு நிகழலாம்? மொமெண்டம் யூபி யோதாஸ் பக்கம் இருக்கும் பொழுது நீங்க சும்மா போறீங்களே, வெறும் கையா போறீங்களே, என்னோட point எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது.
One point Puneri Paltan. Jersey number twelve out.
மோஹித் கோயாத்துக்கு கிஃப்டா கிடைச்ச ஒரு பாயிண்ட்.
ஹிதேஷே சாஃப்டா கொடுத்துட்டாருங்க. எங்க டேக்கிள் கூட பண்ண வரலீங்க அவரு. நான் திரும்பி போறேன் அப்படின்னு கோச் போனாரு.
இதேதான் நடக்குது. நீங்க சொன்னதுதான், ககன் கவுடா இல்லடா பவானி ராஜ்புத். இப்ப ககன் கவுடா உள்ள என்ன பாயிண்ட்டுக்கு என்ன வேகம், என்ன வேகம், என்ன விவேகம், எவ்வளவு விசுவாசம் கொடுக்குறாரு பாருங்க டீமுக்கு.
Raider safe one point U P Yoddhas.
இங்க மோஹித் கோயாத் கொஞ்சம் கான்பிடன்ஸ் வந்திருக்குங்க. இந்த பாடி லாங்குவேஜ் பாக்குறீங்க, கொஞ்சம் வைப் பண்றாரு அவரு.
ஆக்சுவலா அந்த மாற்றம் எதுக்கு பண்ணாங்கன்னா, யூபியோட டிஃபென்ஸ்ல ஒரு சில தடுமாற்றங்கள், இங்க எந்த தடுமாற்றமும் இல்லாமல் மோஹித் கோயாத் அவுட் பண்ணிருக்காங்க.
Raider out one point U P Yoddhas.
போன முறை டிஃபென்ஸ்ல நிகழ்ந்த ஒரு தவறு தனக்கு சாதகமா பயன்படுத்தி மோஹித் பாயிண்டோட போனா, பட் இம்முறை பெஞ்சுக்கு தான் போகணும்.
இங்க பாயிண்ட் வந்திருக்கு, பாயிண்ட கொடுத்திருக்கிறாரு சங்கேத் Sawant.
Raider safe one point
Bhavani Rajput அந்த ரெய்ட்ல பாயிண்ட் எடுத்திருக்காரு.
U P Yoddhas. Jersey number ten out.
அப்புறம் விஷ்ணு Mersal Kumar என்ன சொல்லியிருக்காரு, நல்ல விஷயம் தான் புது கோச் வந்தது. ஆனா ஓல்ட் is golden இருக்காரு, மையமா பதில் சொல்லியிருக்காரு. ரெண்டும் ஓகேன்றாரு.
அதுதான் அது அதுதான் So we'll have to wait and watch. அதுதான் உண்மையான விஷயம். பட் அதுக்கு எனக்கு தெரிஞ்சு இப்போ இது இந்த ஒரு விஷயம் புனேரி பல்டனுக்கு சாதகமா வேணும்னா அஜித் உள்ள வரணும்னு தோணுது எனக்கு. டிஎன்ஆர்
நிச்சயமா அஜித்துக்கு வந்து ஒரு பெரிய ப்ளோங்க பிசி ரமேஷ் இல்லாதது. ஏன்னா பிசி ரமேஷ் வந்து மிகப்பெரிய Ajith fan. I mean நம்ம Ajith Kumar kabaddi Player fan.
One point Puneri Paltan. Jersey number nine out.
ஒரு இன்டர்வியூல சொன்னாரு விஷ்ணு, இந்த போன சீசன் டைட்டில் அடிச்ச உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நல்ல பிளேயர்னு. இங்க ஆரியவர்தன் ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு ஒரு கிக் மூலமா. Much needed point for Puneri.
டக்குனு ஓ நமக்கு எதுவுமே சரியா அமையல, ஏதாவது மாற்றம் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு மாற்றங்கள். ஆனா இங்க மிக முக்கியமான ஒரு தருணமாக இருக்கலாம். ககன கவுடா ஸ்ட்ரகிள் பண்றதை பார்க்கிறோம். புனேரி பல்டன் இரண்டு புள்ளிகளின் தருவாயில் இப்பவும் அந்த விடாமுயற்சி, ககன கவுடா விடாம முயற்சி போட்டுக்கிட்டு இருக்காரு. கடைசி வரைக்கும் இருக்கிற இந்த போராட்டத்துல வெற்றி யார் பக்கம் போக போகுது? செமையான ட்ரை. புனேரி பல்டனுக்கு ரெண்டு பாயிண்டா இல்ல ககன கவுடாக்கு ரெண்டு பாயிண்டான்னு கேட்டீங்கன்னா புனேரி பல்டனுக்கு தான் ரெண்டு பாயிண்ட். சூப்பர்பான ரேட். பட் கடைசியில super tackle for Puneri Paltan.
Raider out. Super tackle. Two point Puneri Paltan.
ஆக்சுவலா போன ரெயில பவானி ராஜ்புத் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு. அவரே திருப்பி அனுப்பியிருக்கலாம். ஆனா ககன் கவுடா போயிட்டு ராப் சூப்பர் டேக்கிள் நடந்திருக்கு. மோஹித் கோயத் நல்ல டிஃபெண்டர் கூட, மறந்துடாதீங்க, ஒரு ஆல்ரவுண்டர்.
Raid.
அவர் தாங்க பிடிச்சாரு ஆங்கிள் ஹோல்டு. அதுக்கப்புறம் number seven Dadaso Pujari வந்தாரு ரைட் கார்னர்ல சப்ஸ்டியூட்டா.
Substitution. U P Yoddhas, please come. sixty-six out, one in.
Dadaso Pujari opposite நம்பரான ககன கவுடாவை விடவே இல்லை.
Raid.
கடைசி வரையும் அந்த தை, அந்த சிங்கிள் தை மேல வச்சிருக்கிற அந்த ஹோல்ட் கடைசி வரையும் விடல. பட் இன்ஃபேக்ட் மகாராஷ்டிராவோட ஒரு ஸ்டேட் ஸ்போர்ட் கபடினே சொல்லலாம். இங்க பாயிண்டா ஆல் அவுட் நிகழ்த்தி இருக்காருங்க. என்ன ரெய்டு இது? பங்கஜ் மொஹித்தே தனி ஆளா விஸ்வரூபம் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
Raid save. Two points. Puneri Paltan.
இரண்டு பாயிண்ட்ஸ் தாங்க. கேஷவ் வந்து தொடல.
Jersey number twelve and ten out.
ஆனா என்ன மாதிரி ரைடு, இதே மாதிரி ஒரு ரைடு வந்து யூமும்பாக்கு எதிராகவும் பண்ணாரு பங்கஜ் மொஹித்தே. எப்பா எப்பா எப்பா, அவர் கா அவர் காதுகள்ல அந்த கோஷங்கள் சப்போர்ட் ஒழிச்சுக்கிட்டு இருக்குங்க. அதுதாங்க அவரை மிட்லைனுக்கு தூக்கிட்டு போச்சு.
எஸ் அப்படின்ற பதில் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க நினைக்கிறேன் புனேரி பல்டன். அந்த ஒரு சிச்சுவேஷன்ல தான் அதுக்கு ஆல் அவுட் நிகழ்த்தணும் ககன கவுடா. ஆனா அது மாத்தி எழுதி இருக்காரு இந்த சமயத்துல. என்ன ரெய்டுங்க, என்ன ரெய்டு இவரு.
அவருக்கு சூப்பர் டென்னும் கம்ப்ளீட் ஆயிருக்கும். எங்க ஷேர் ஆட்டோ மாதிரி வேற வேற டைரக்ஷன்ல ஓடி வந்திருக்காரு, உள்ள பூந்து வந்திருக்காரு.
Raid save. Bonus plus two points. U P Yoddhas.
O super raid, bonus plus two, brilliant from Gagan Gowda.
Jersey number seven and twelve out.
இரண்டாவது சூப்பர் ரெய்டு இந்த match. H P Gen six super duper raid from Gagana Gowda.
Substitution.
Look at that.
U P Yoddhas, please come. One out, four in.
எண்ணி சொல்றாரு, யாரெல்லாம் யாரையெல்லாம் நான் தொட்டிருக்கேன்னு எண்ணி சொல்லி தூக்கி இருக்காரு.
Raid.
Seventy one percentage. இங்க சூப்பர் டேக்கிள் சிச்சுவேஷன்ல ரெண்டு பாயிண்ட் கிடைச்சிருந்திருக்குமே, ஆனா கிடைக்கலையே. பவானி ராஜ்புத்தோட பாயிண்ட் எடுத்துட்டு போயிருக்காரு பங்கஜ் Mohite.
Raid save. One point. Puneri Paltan.
Jersey number nine out.
We want come பேக்னு சொல்றாங்க ஃபேன்ஸ். கொடுக்குறாங்களா புனேரி பல்டன்? இப்போ பங்கஜ் மொஹித்தே சிறப்பா ஆடிக்கிட்டு இருக்காரு. அவரு சூப்பர் டென் நோக்கி போறாரு. இந்த மனிதர் மான்ஸ்ட்ரஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாருங்க.
Raid.
Phenomenal performance. அதுதாங்க என்ன ஒரு ஃபைட். ககனா கவுடா யூபி யோதாஸோட star raider, super star performance கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அமன் அவசரப்பட்டுட்டாரு, பெஞ்சுக்கு போய் ஆகணும்.
Bonus plus one point U P Yoddhas. Jersey number seventy-seven out.
O, bonus plus ஒன்னுங்க. Multi point ரைடா பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஹைட்டும் அதிகம், ஃபைட்டும் வச்சிருக்காருங்க இந்த ககன் கவுடா.
Raid.
புனேரி ஃபேன்ஸ் எல்லாம் சைலன்ஸ் பண்ணிட்டாரு.
இந்த ஹாஃப்ல ஒரு டாக்கிள் பாயிண்ட் கூட எடுக்காத யூபி யோதாஸ் அதுதான் தொடருது.
One point Puneri Paltan. Jersey number forty-four out.
super tackle சிச்சுவேஷன்ல ரெண்டு பாயிண்ட் எடுக்கலாம்ன்ற நம்பிக்கையில பாயிண்ட் பாயிண்டா யூபி யோதாஸோட டிஃபென்ஸ் விட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. டை தான். இன்ஃபேக்ட் இந்த ரெண்டு அணிகளும் டை அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். இங்க டாக்கிள் நாங்க தான் ஜெயிக்கணும் அப்படின்ற வெறி யூபி யோதாஸோட இந்த ஒரு Defence டாக்கிள்ல நம்ம பார்த்தோம்.
Raider out. One point U P Yoddhas.
அற்புதமான பாயிண்ட்.
ஆரியவர்தன் நவாலே எங்க செகண்ட் ஹாஃப்ல இப்பதான் முதல்ல டாக்கிள் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் யூபி யோதாஸ். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பிரில்லியண்டா விளையாடிட்டு இருந்தாங்க.
Raid.
எப்பா எப்பா எப்பா.
ஆட்டம் முடிவதற்கு முடிவதற்கு இருபத்தி எட்டு நொடிகள்னா ஒரு ரேடருக்கு முப்பது நொடிகள் இருக்கு.
Raid. Do or die raid. U P Yoddhas.
so உள்ள வந்த பவானி ராஜ்புத் பாக் லைன் தாண்டாம மிட் லைன் பக்கத்துல நின்னு அவுட் ஆனாலும் ஆட்டம் ஜெயிக்க போகிறது யூபி யோதாஸ் அணி.
ஆஹா ஆஹா, பிசி ரமேஷை மாத்துனாங்க, அசோக் சிந்தேவை கொண்டு வந்தாங்க. ஆனா பழைய கதை தொடருதுங்க. Another defeat loading for Puneri Paltan.
கதம் கதம். இரண்டாவது இடத்துக்கு யூபி யோதாஸ் ஒரு பாயிண்டோட போறாங்க. பவானி ராஜ்புத் சும்மா பதம் பாப்போம்னு உள்ள போனாரு.
Raid save. One point U P Yoddhas.
ஆங்கிள் லோல இருந்தும் விடுவிச்சு எஸ்கேப் பண்ணி ஒரு பாயிண்டோட வராரு. Coach மாறினாலும் ரிசல்ட் மாறல.
Match over.
புனேரி பல்டனோட வருத்தம் தொடருது. ஆனா யூபி யோதாஸ் இந்த ஆட்டம் ஜெயிச்சு நாலாவது இடத்துல இருந்தும் இரண்டாவது இடத்துக்கு குதிச்சிருக்காங்க மக்களே. பதினெட்டு நிமிஷம் புனேரி பல்டன் ஆட்டம் கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க, ஆட்டத்தை காட்டினாங்க. பட் கடைசியில் இதுதான் நடந்தது. வெறும் மூணு புள்ளிகள் வித்தியாசத்துல யூபி யோதாஸ் இந்த ஆட்டம் ஜெயிச்சு இரண்டாவது இடத்துக்கு குதிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் இவர்தான், ககன கவுடா.
பிபி தோத்ததுக்கு காரணம் ஜிஜிங்க.